மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்க ராகு, அதனால் என்னாகும், தந்தைக்கும் உங்களுக்கான கருத்து வேறுபாடுகளை கொஞ்சம் தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போகிறவங்க போகலாம், ஆனாலும் கூட அங்கே நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சம்பாத்தியம் கிடைக்குமா அப்படின்றது கொஞ்சம் கவனத்தில் இருக்கணும். அதே மாதிரி பாஸ்போர்ட் விசா சம்மந்தமான விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ 2ஆம் இடம் குடும்பஸ்தானமும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பஸ்தானத்தில் பண வருவாய், குடும்பத்துக்காக வாங்கின கடனை கட்டுறது, குடும்பத்துக்காக கடன் வாங்குறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் இருக்குமா ஒழிஞ்சு நீங்கள் சேமிப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு முடியாது. ஆனால் பேசுகிறது வைக்கிறது இதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா 2ஆம் இடத்துக்கு அது 8ஆம் இடம். அப்போ பேசுகிறதுனால பிரச்சனை வளரும். அதனால தான் அந்த வார்த்தைகளை சொல்கிறது. அதே மாதிரி குடும்பத்தில் பண சேமிப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த சேமிப்பு கரையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் கவனம் தேவை. இளைய சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு இந்த திருமணம் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, ரொம்ப வயதானவங்க, 30 வயசு, 33, 34, 35 இப்படி இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் உங்கள் இனத்தில் பெண் பார்க்காம வரன் பார்க்காம வேறு இனத்தில் வரன் பாருங்கள், உங்களுக்கு சிறப்பான அமைப்பு இருக்கும். ஆனால் ஊர் விட்டு ஊர் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.